அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது ஆன்லைனில் மட்டும் வெப்சைட்டில் மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள ஒரு லட்சம் பேர் டிஜிட்டல் சிக்னேச்சராக என்டோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கையெழுத்து சேகரிக்கிறாங்க எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு நம்பிக்கையோடு கையெழுத்து போடுறாங்க என்னன்னா அவர்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் சமக்கல்வி ஒரு உரிமையாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்று தமிழகம் முழுவதுமே அற்புதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில் நம்முடைய முன்னாள் ஆளுநர் முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் காவல்துறை அவர்கள் நடந்து கொண்ட விதம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏன் அப்படின்னாங்கன்னா இவங்க பொதுமக்களை சந்தித்து வீதியில் ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை உரிமை ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸில் ஒரு அரசியல் கட்சி வீதிக்கு வந்து தான் மக்களை சந்திக்க முடியும் வீதிக்கு வந்து முதலமைச்சர் சொல்வது போல முதலமைச்சருடைய அறிக்கையை படுத்திங்கன்னா கிளர்ச்சி எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராடலாம் கிளர்ச்சி பண்ணலாம் இங்கே யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே யாருமே கிளர்ச்சி பண்ணலையே மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில் அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களை சீண்டுவது குறிப்பாக இன்றைக்கு சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னாள் ஆளுநருக்கு ஒரு புரோட்டோக்கால் இருக்குது சாமானிய மனிதராக இருந்தாலும் கூட அவங்ககிட்ட காவல்துறை கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நடந்து கொண்ட விதம் இதெல்லாம் கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அதன் பிறகு காவல்துறைக்கே தெரியும் ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அது தவறு என்பதை தெரிந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அவங்க ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சாயந்தரம் வரைக்கும் வச்சிருக்க பார்த்தாங்க அவர்களாக விடுவித்திருக்கின்றார்கள் இது எதை காட்டுதுன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய கோழைத்தனத்தை பயத்தை காட்டுது நாங்கள் சொன்னபடி ஒரு கோடி கையெழுத்தை வாங்கத்தான் போகிறோம் அந்த ஒரு கோடி கையெழுத்திற்கு மொபைல் நம்பரோட அட்ரஸோட பேரோட இருக்கும் சொன்னபடி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவங்ககிட்ட கொடுக்கத்தான் போகிறோம் அதனால் இதுக்கு ஆதரவு கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தமிழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து நம்முடைய பொதுக்கூட்டங்கள் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் ஆரம்பித்து மே இரண்டாவது வாரம் கோயம்புத்தூர் வரைக்கும் நடக்க இருக்கிறது அதற்கும் உங்க ஆதரவு கொடுங்க எப்படி ஒரு பொய்யான மொழி அரசியலை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உடைத்து இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சம கல்வி என்பதை உரிமையாக பாரதிய ஜனதா கட்சி நிலைநாட்டி கொடுக்கும் திருமாவளவண்ண சிபிஎஸ்இ பள்ளி நடத்துற அருள் தெரியாதுன்னு அவர் அற அழகா சிபிஎஸ்சி பள்ளி நடத்திக்கிட்டு அழகா ஒரு போட்டோவை போட்டுக்கிட்டு அழகா ரிப்பன் கட் பண்ணிட்டு இருக்கார் அவருக்கு இதை பத்தி வழி தெரியுமா திருமாவளவனுக்கு இதை பத்தி என்ன வழி தெரியும் நாங்க நீங்க சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறீங்கன்னு சொன்னோட அந்தர்பில் அடிச்சார் அது வந்து வந்துப்பா அது போய் அது எப்படின்னா என்னை கேட்காம அவர் போட்டோவை போட்டுக்கிட்டாங்கனாரு அப்புறம் பத்தி நண்பர்கள் கேட்டீங்க எப்படின்னு அவங்க கேட்காம போட்டோ போடுவாங்க இல்லப்பா இல்லப்பா அங்கே ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸே படிக்கல என் போட்டோவை போட்டுக்கிட்டாங்க அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க அண்ணே பாருங்கண்ணே நீங்களே போய் ரிப்பன் கட் பண்ணிருக்கீங்க குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு அது இல்லைப்பா ரெண்டு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில அவர் பேசுவதற்கான திராணி அன்னைக்கு இழந்துட்டாங்க பொய்பேசி பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னா ஒரு சிபிஎஸ்சி பள்ளியில குறிப்பாக மூன்றாவது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு லெக்சர் எடுத்துட்டு இருக்காங்க இது குழந்தை இருக்கக்கூடிய ஒரு ஒரு தந்தை தாய்க்கும் இந்த அருமை புரியும் எல்லாரும் வீதியில் இருக்கிறாங்க அந்த குழந்தைக்கு உரிமை வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவா இருக்கிறாங்க அந்த குழந்தை அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் தாய்மொழி தமிழ்ல பயிற்று மொழியா கத்துக்கணும் ஆங்கில மொழி கூட இருக்கணும் இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும் இதுதான் மூன்று மூன்று மொழி கொள்கை நம்ம சொல்றோம் இதை திருமாவளவன் ஏன் எதிர்க்கிறான்னு இன்னுமே புரியல அதனால இந்த கையெழுத்து இயக்கத்தில் நம்முடைய வெப்சைட் நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் இந்த போலி அரசியல்வாதிகளுடைய முகத்தை தோல் கொண்டிருக்கின்றோம் அவங்க சொன்ன பொய் அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அதனால் எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் இது வெற்றி தான் இது யாருமே எடுக்காத ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி தைரியமாக எடுத்திருக்கிறோம் தமிழக மக்களை நம்பி அதற்கு ஆரம்பமே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியோடு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க நாங்கள் மே கடைசி வரை இதை வச்சிருக்கோம் அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்து என்பதை எங்களுக்கு கிடைத்துவிடும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க நான் செலக்டிவ் அமினேஷியா அப்படிமா செலக்டிவ் அமினேஷியானா அப்பப்போ இதை மறந்துடுவாங்க சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார் அப்பப்போ மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு ஸோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினாலு மறந்தாச்சு அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயினில் செலக்டிவ் அமினிஷ் ஆகி இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அதாவது இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில் திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் ஆறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு தமிழ் வளர்ச்சிக்கு உங்களுக்கு கொடுத்த பணம் எழுபத்தி கோடி இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் நூத்தி எழுபது பரிந்துரையை பார்லிமெண்ட்ல வைக்கிறார் ஹிந்தி எப்படி வளர்க்கிறது இன்னைக்கு அதே பா சிதம்பரத்தை கூப்பிட்டு சென்னையில மீட்டிங் போறாரு அவரு மேடையில் ஏறி ஹிந்தி திணிப்ப பத்தி பேசுறாங்க இந்த கொடுமை எல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார் எனக்கு அதே கனிமொழியா காட்டு நான் கேட்கிறேன் கோடி ரூபாய் ஒதுக்குனீங்களே வெறும் எழுபத்தி கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க அதுக்கு பதில் இல்லையே உங்களுடைய ஆட்சியில நீங்க செஞ்ச தவறு தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன திரும்ப கிள்ளி இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை ஓபன் பண்றாரு தமிழ் இருக்கையை நிறுவனாரு காசி தமிழ் சங்கம் நடத்துறாரு இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்தை தமிழகத்திலிருந்து தமிழை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறாரு

புரொபோஷனல் ரெப்ரெசன்டேஷன் ஆவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது புரோரேட்டா பேசிஸ் இன்னைக்கு எவ்வளவு இருக்கோ நாளைக்கு எவ்வளவு இருக்கும் அதிகமானா கூட தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்றை ஏழு சதவீத வரும்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம் எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இப்போ தேவையா என்ன காரணம் நாங்க பார்லிமென்ட்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னமோ நீங்க கேட்டீங்க பத்திரிகை நண்பர்கள் ஆனா இப்ப திமுகவுடைய ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டீங்க அப்ப உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல வருதா அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏத்துக்கிட்டாங்க அதே போல தொகுதி வரைமுறை வரும் பொழுது நாங்கள் சொல்லுவோம் நீங்களா கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அழுத்து விட்டு இல்ல முப்பத்தி வந்து எட்டு குறஞ்சிரும் முப்பத்தி நீங்களா சொல்றீங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு வரும் பொழுது தமிழகத்திற்கு பன்னெண்டு குறஞ்சிரும் நீங்களே சொல்றீங்க நாங்க சொன்னமா நாங்க சொல்றது ப்ரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கோம் என் பக்கத்து மாநிலத்துல அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு என்னையா மூன்று மொழி என் ஊர்ல குழந்தைகள் பத்து மொழி படிக்கணுங்கிறார் என்னை காலையில் பாத்தீங்களா சந்திரபாபு நாயுடு சொல்றாரு அதெல்லாம் ஒரு மொழி ரெண்டு மொழி படிக்கிறது பத்து மொழி படிக்கணும் ஆந்திரால ஆங்கில மொழியிலிருந்து தாய்மொழி தெலுங்குல கற்றல் மொழியாக இருக்கும் உலக மொழிகள் நான் கத்துக் கொடுக்கிறேன் அவங்க வந்து அதனாலதான் சக்தி நடையலால இருந்து பாருங்க உலகத்துல இன்னைக்கு ஆந்திர பிரதேசில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு சாதித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்களை போல இன்னைக்கு ஒரு ஜெனரேஷன் ஆஃப் தமிழ் நம்ம ஊருக்கு வெளியே போயிட்டாங்க சான் பிரான்சிஸ்கோல பே ஏரியால ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றார் அடுத்து ஆந்திரக்காரன் நிறத்தை பிடிப்பான் ஏன்னா தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றார் நாம இன்னைக்கு இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசிக் எப்படி நம்ம உலக தாளுவோம் இதெல்லாம் முதலமைச்சர் பார்த்து ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சர் தைரியமா சொல்றார் எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா பள்ளி கல்வியை ஆங்கிலத்துல மாத்திட்டு போயிட்டார் நான் இன்னைக்கு பத்து மொழியில மாத்த முயற்சிக்கின்றார் இது ஒரு அறிவுபூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் இவங்க மொழியை வச்சு இல்ல இல்ல நான் கத்துக் கொடுக்க மாட்டேன் மொழியை தடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமையே இல்ல மக்கள் ஓட்டே போடல அடுத்து என்ன சட்ட போடணும்னு சொல்லுவாங்களா நம்ம எல்லாரும் காலையில் வெள்ளை கலர் சட்டை தான் போடணும் கருப்பு கலர் சட்டை போடக்கூடாதுன்னு அடுத்து ரூல் போடுவாங்களா இல்ல காலையில் என்ன சாப்பாடு சாப்பிடணும் சொல்லுவாங்களா இல்ல எந்த விதமான வண்டி ஓட்டணும் பஸ்ல எந்த சீட்ல உட்காரணும்னு சொல்லுவாங்களா அதே போலதான் இருக்குது மூன்றாவது மொழி படிக்க கூடாதுன்னு சொல்றது அதே போலதான் இருக்கு நாங்கள் கட்டாயப்படுத்தலையே மூன்றாவது மொழி ஒரு மொழி படிங்க பிடிச்ச மொழிய படிங்க நீங்க படிக்கலீனா இந்தியா ஃபுல்லா படிப்பாங்க அப்ப தமிழ்நாடு நானும் மட்டும் ரெண்டு மொழி படிச்சுக்கிட்டு படிக்காம இருப்போம் இருபது ஆண்டுகள் கழிச்சு நம்மளோட நிலைமை என்ன ஆகும் நாம மட்டும் தனி தீவாக தமிழகத்தை ரிபப்ளிக் ஆஃப் தமிழ்நாடு டிக்ளேர் பண்ணி இங்கே இருந்துக்கலாமா பக்கத்தில் ஆந்திராவில் பத்து மொழி என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாதிரி ஏன் ஆக்கப்பூர்வமான அரசியல் முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டாங்க புரியலீங்க இது ஒரு செல்ஃப் டிஃபீட்டிங் கோல் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்திட்டு அண்ணன் முதல்ல கேள்வி கேட்டேன் இன்னைக்கு பதில் சொல்றாரு இந்த மாதிரி அக்கா கனிமொழி அவர்களுடைய மதன் சிங்கப்பூர் சிட்டிசன் கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன் உலகத்தரம் வாய்ந்த நாட்டுல அவர் படிச்சிட்டு இருக்கார் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன் போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேப்பீங்களா சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழிய கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான் ஆனா அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கிறேன் இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள் சொல்றாங்களே ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசன் ஆக ஒரு நியாயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நியாயம் நாங்களும் கேட்போம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன்கிட்ட சொன்னா அப்பா ஏழாவதுல உன ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன் எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நேரம் அதனாலதான் சம கல்வின்னு சொல்றோம் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அப்படின்னு நீ பேன் பண்ண தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லையுன்னு பேன் பண்ணு பிரைவேட் ஸ்கூல்ல பேன் பண்ண சிபிஎஸ்சியை பேன் பண்ண உள்ள விடாத எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற அதை எங்களுடைய அடிப்படை கேள்வி இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில் கேட்கிறோம் இரண்டு விதமான சமுதாயத்தை நாம் உருவாக்குறோமா அதற்கு மாநில அரசுக்கு பதில் இல்லை சம்பந்தம் இல்லாம திருப்பிக் கொண்டு போய் தொகுதி மறுசீரன் பெற்று பேசிக் கொண்டிருக்கின்றார் அதனால ஆச்சரியம் என்னன்னாங்கன்னா நாங்க ஒரு நாள் வெப்சைட் டிராபிக் வந்து இருபத்தி அஞ்சாயிரம் கையெழுத்து எதிர்பார்த்தோம் வெப்சைட்ல வந்து ஒரு லட்சம் கையெழுத்தை தாண்டி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தை தாண்டி இருக்குன்னு நினைக்கிறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்னா மக்கள் இங்க தடுத்தா கூட ஏதோ ஒன்னு கண்டுபிடிச்சு கையெழுத்து போட போறாங்க இங்கதான் நீ தடுப்ப ஏன்னா வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஓடிபி ஜென்ரேட் பண்ணணும் ஏன்னா ஒரு மொபைல் நம்பர் ஒருத்தான் அலோட் நீங்க ஒரு மொபைல் மொபைல் நம்பரோட நாங்க வந்து அவ்வளவு ஆத்தென்டிக் டேட்டாவோட பிரசிடண்ட் கொடுக்குறோம் அதை பிரசிடண்ட்ட கிட்ட கேட்கக்கூடாது சும்மா நீ நடந்து போய் பத்து கையெழுத்து நீயே போட்டு வந்துதான் பிரசிடென்ட்டுக்கு வி வாண்ட் டு கிவன் ஆத்தென்டிக் டேட்டா அதை கமிட்டி போட்டு ஆராயிட்டோம் எங்க டேட்டாக்கு நான் ரெஸ்பான்சிபிள் ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நீங்கள் ஜென்ரேட் பண்ணா உள்ள போகலாம் அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு லட்சத்தை தாண்டுனா மக்கள் ஏதோ ஒரு விதத்தில் அங்கே போட வர்றாங்க ஏன்னா அந்த மொழி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மொழி இருக்கு அது தமிழ்ல தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு வேண்டும் என்றால் தெலுங்கு மலையாளம் கன்னடத்துக்கு மாற்றிக்கலாம் ஸோ எல்லாரும் அதை அக்சஸ் பண்ணுறதுக்கு வழிவகை செஞ்சுருக்கிறோம் ஆங்கிலத்தில் இருக்கு அதனால் என்னை பொறுத்தவரை இவங்க என்ன கெடுபிடி போட்டாலும்

சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து வடபஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு மோடிஜி திட்டங்களாம் திட்டிட்டு பிஜேபி திட்டங்கள் எல்லாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க இதுதான் அனைத்து கட்சி கூட்டத்துனுடைய லட்சணம் இதானுங்க நான் வேற சொல்றது கார்ட்டூன் நீங்க சொல்லிருக்காங்களா அஞ்சாய்மெண்ட் அதாவது கருத்து சேந்திரத்துக்கு மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் அவங்க போட்டுக்கிற கார்ட்டூன் செரி என்று சொல்லல கார்ட்டூன் நீக்கம்

கருத்து சுதந்திரத்தை நான் காப்பாத்திட்டு அப்படின்னு சொன்னா நான் ஏத்துக்கிறேன் அப்ப நீங்க வெளியிட்ட கார்ட்டூன் தவறு என்பதை மாண்பு மிகு சென்னை உயர்நீதிமன்றம் அவங்க சுட்டு காட்டியிருக்கிறாங்க இது முதல்ல பண்ணிருக்கலாம் இதை தான் நான் கேட்டோம் இருபத்தி நான்கு மணி நேரம் மக்கள் நாங்க நிறைய பேர் கேட்கும் பொழுது அப்பயும் நீங்க நீக்கி இருக்கலாமே இன்னைக்கு பதினைந்து இருபது நாட்கள் உங்களுடைய வாசகர்கள் தானே பிரச்சனை ஏன் செய்யணும் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஒரு தீர்ப்பு கிடைக்கலையே கார்ட்டூன் நீங்க நேத்தே நீக்கி இருந்தா